நாய்க்கு முன்கூட்டியே தெரிந்து கொள்ளும் சக்தி இருக்குதுன்னு சும்மாவா சொன்னாங்க? நாய்கள் ஊளையிட்டால் நடக்கும் விஷயத்தை பாருங்க. நாய்கள் பெரும்பாலும் இரவிலே ஊளையிட்டுதான் அனைவரும் கேட்டிருப்போம். நாய்கள் ஊளையிடும் பொழுது ஏதோ அசம்பாவிதம் நடக்கும் என்று இன்றளவும் சிறு குழந்தை முதல் பெரியவர் வரை மனதில் தோன்றுவது இதுதான். ஆனால் இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னவென்றால், நாய்கள் ஊளையிடும் நேரத்தை பொறுத்து ஒவ்வொரு நிகழ்வும் நடக்குமாம். நாய்கள் ஒரு தனித்துவம் வாய்ந்த சக்தி கொண்ட உயிரினமாகவே பார்க்கப்படுகின்றன. பைரவரின் வாகனமாக நாய்கள் வர்ணிக்கப்படுவது போலவே அவை தீங்கு நெருங்கும் முன் அதனை உணர்ந்து நமக்கு காட்டக்கூடிய சக்தியை கொண்டவையாகும். நாய்கள் திடீரென ஒரே திசையை நோக்கி ஊளையிடும் போது அந்த இடத்தில் ஏதாவது விசித்திரமான சக்தி இருக்கலாம் என்பதற்கான எச்சரிக்கையாகவே பலர் கருதுகின்றனர். குறிப்பாக ஜோதிட கோட்பாடுகள் நாய்கள் ஊளையிடும் நேரத்தின் அடிப்படையில் பலவிதமான விளக்கங்களை தருகின்றன. காலை ஆறு மணி முதல் ஒன்பது மணி வரை ஊளையிடுவது பொருளாதார இழப்புக்கான முன்னோட்டமாகவும், இரவு பன்னிரண்டு முதல் மூன்று மணி வரை ஊளையிடுவது சூனியம் அல்லது தீய ஆவிகள் நடமாடும் நேரமாகவும், அதிகாலை மூன்று மணி முதல் ஐந்து மணி வரை ஊளையிடுவது சிக்கலுக்கு பிறகு வரும் நன்மையின் அறிகுறியாகவும் எடுத்துக்கொள்ளப்படுகிறது. அறிவியல் அதற்கேற்பும் விளக்கங்களை தருகிறது. நாய்களின் செவிகள் மனிதர்களை விட பல மடங்கு கூர்மையாக வேலை செய்கின்றன. நம்மால் கேட்க முடியாத ஒலி அதிர்வுகள், பூமியின் சிறிய அசைவுகள், மின்னல் கதிர்கள் போன்றவை நாய்களின் உணர்வை தூண்டி ஊளையிட வைக்கின்றன. மேலும் மன அழுத்தம், தனிமை அல்லது உடல் வலி போன்ற காரணங்களால் கூட நாய்கள் ஊளையிடக்கூடும். மற்ற நாய்களின் ஒலிகளுக்கு பதிலளிக்கும் தன்மையாகவும் இதற்கு பின்னணியாக இருக்கலாம். பலரின் அனுபவங்களிலும் நாய்களின் ஊளையிடலுக்கும் வாழ்க்கையில் நடந்த சில திருப்பங்களுக்கும் உறவு இருப்பதாக பகிரப்படுகின்றன. குடும்பத்தில் ஒரு நபர் உயிரிழப்பது, திடீர் நோய் தாக்கம், குடும்பத்தில் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் போன்றவை நாய்கள் முன்கூட்டியே உணர்ந்திருக்கக்கூடும் என்ற நம்பிக்கையை உருவாக்கியுள்ளன. இதனால்தான் நாய்களின் ஊளையிடல் என்பது ஒரு பயக்குரிய ஒலி மட்டுமல்ல, ஒரு எச்சரிக்கையாகவும் புரிந்து கொள்ளப்படுகிறது. இந்த நிலையில் நாய்கள் ஊளையிடும் போது சில ஜோதிட பரிகாரங்கள் மேற்கொள்ளப்படுகின்றன. வாசலில் வெள்ளை உப்பை சிதறுவது, பைரவரை நினைத்து வழிபாடு செய்வது, தெரு நாய்களுக்கு உணவளிப்பது போன்றவை மன அமைதிக்காகவும் எதிர்மறை சக்திகளை குறைக்கவும் செய்யப்படுகின்றன. இது நேர்மறை ஆற்றல்களை ஈர்க்கும் ஒரு வழியாகவும் பார்க்கப்படுகிறது. இவ்வாறு ஒரு பக்கம் பழமையான ஆன்மீக நம்பிக்கைகள், மறுபக்கம் நவீன அறிவியல் விளக்கங்கள், இரண்டிலும் நாய்களின் ஊளையிடல் குறித்து சிந்திக்க தூண்டும் தகவல்கள் உள்ளன. அந்த ஒலி ஒரு பயத்துக்கான அடையாளம் இல்லை, அது ஒரு விழிப்புணர்வு. நம் வாழ்வில் எல்லா இயற்கை நிகழ்வுகளுக்கும் ஒரு காரணம் இருக்கிறது. அந்த காரணத்தை உணர்ந்து செயல்படுவதுதான் நம்மை பாதுகாப்பாகவும் தெளிவாகவும் வைத்திருக்கும். நாய்களின் ஊளையிடல் என்பது சும்மா ஒரு விலங்கின் அலறல் அல்ல. அது ஒரு சமயத்தில் நம்மை சற்று திகைக்க வைக்கும் நிகழ்வுதான். ஆனால் அதனுள் ஒளிந்திருக்கும் அறிகுறிகளை உணர்ந்தால் நம்மை நாம் ஆழமாக புரிந்து கொள்ளும் வழியையும் அது திறக்கிறது. அறிவும் நம்பிக்கையும் இணைந்தால் அந்த ஒலியே ஒரு விழிப்பூட்டும் ஒலியாக மாறும்.